කාලයේ ආරක්ෂා කර තිබූ 97,000කට වඩා වැඩි ඓතිහාසික පොත් සහ ලියකියවිලි ප්‍රමාණයක් ගිනිබත් කළේ ගින්නෙන් ගිල දමනු ලැබුවා යැයි ඔබ සිතනවාද? නැහැ, නැහැ, නැහැ. එම ගිනි ගංගාවෙන් ගිල දැමුවේ දෙමළ ජාතිකයන්ගේ පොත් පමණක් නොව ඔබ අප සියලු දෙනාගේම ශ්‍රී ලංකා සියලු ජාතීන්ගේ පුරාණ ඉතිහාසයද විනාශ කර දැමුවේ. ඉතින් මම මීළඟට ආරාධනා කරනවා යාපනයේ සිට මෙහි පැමිණි කාලාන්තරයක් තිස්සේ වාමාංශික දේශපාලනයේ නියැලුණු අපි හිතවත් සහෝදරයෙක්ට සිරිධරන් තිරුනාවුකරසු සහෝදරයාට පැමිණ දෙමළ භාෂාවෙන් ඔබ හමුවේ ඔහුගේ අදහස් පළ කරන්න කියලා.
Thank you, comrade. Comrades, brothers, sisters, everybody, this opportunity, lot of thanks. அன்பார்ந்த நண்பர்களே, தோழர்களே, இன்று நான் உங்கள் மத்தியில் உரையாடுவதற்கும் கருத்துக்களை பகிர்வதற்கும் கிடைத்த சந்தர்ப்பத்தை இட்டு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். யாழ்ப்பாணத்தை தீயிடல் என்பது இலங்கையின் வடக்கு தெற்கு மக்களிடையே ஒரு ஆழமான பிளவை ஏற்படுத்துவதற்கு மேற்கொள்ளப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நிரலின் முக்கிய பகுதியாகும். இந்த நாட்டின் மக்களுக்கான சமூக பாதுகாப்பு ஏற்பாடுகளை புறந்தள்ளி இலங்கை மக்களை வகை தொகையின்றி சுரண்டுவதற்காக மேற்கொள்ளப்பட்ட ஒரு நாசகார நடவடிக்கையின் ஒரு பகுதியாகும். இனவாதத்தை தூண்டி மக்களை மோதவிடுவதன் மூலம், பிரித்தாளுவதன் மூலமும் இலங்கை மக்கள் மீது நிரந்தரமாக தமது அதிகாரத்தை நிலைநாட்டுவதே அன்றைய ஆட்சியாளர்களின் குறியாக இருந்தது. அன்றைய ஆட்சியாளர்கள் தமது கண்மூடித்தனமான திறந்த பொருளாதார கொள்கையை உறுதிப்படுத்துவதற்கான முயற்சியாக அதே கால பகுதியில் 40,000 தொழிலாளர்கள் வீதிக்கு விரட்டப்பட்டதை நாம் அறிவோம். அவர்களில் பலர் வாழ வழியின்றி பிற்காலத்தில் தற்கொலை செய்து கொண்டதையும் நாம் அறிவோம். அதே வேளையில் குறிப்பாக வடக்கு கிழக்கிலும் நாடு முழுவதிலும் பதட்டமான சூழ்நிலை கட்டியமைக்கப்பட்டது.
இலங்கையில் வாழ்ந்த சமூகங்களுக்கு இடையிலான உறவு திட்டமிட்டு சிதைக்கப்பட்டது. திட்டமிட்ட இனவன்முறைகளும் பயங்கரவாத தடை சட்டமும் அதற்கு உறுதுணையாக இருந்தன. அதே அரச பயங்கரவாதம் தென்னிலங்கை மக்கள் மீதும் கட்டவிழ்த்து விடப்பட்டது. அது வடக்கு கிழக்கில் ஆரம்பித்ததில் இருந்து தெற்கின் எல்லை வரை பரவலாக படுகொலை செய்யப்பட்ட, காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் கண்ணீரும் இரத்தமும் இந்த நாட்டை நனைத்து இருக்கிறது. ஒரு சமூகத்தின், ஒரு நாட்டு மக்களின் வரலாற்று ஆவணங்களை அழித்தல், வரலாற்றை ஒரு ஆயுதமாக பாவித்தல், அதனை திரிவுபடுத்துதல் என்பன இன மத சமூக வெறுப்பு அரசியலின் அடிப்படை அங்கமாகும். மக்கள் சமூகங்களுக்கிடையே வெறுப்பை விதைப்போர் அதனை செய்வதற்கான ஆதாரங்களை வரலாற்றில் இருந்தே தேடுவார்கள். அத்துடன் வரலாற்றை இட்டு கட்டுவார்கள். இச்செயலானது ஏனைய சகல நேரடி பயங்கரவாத செயல்களையும் விடவும் மிகவும் ஆபத்தானது. இது பிரபல வரலாற்று அறிஞரான எரிக் ஹொப்ஸ்பான் அவர்களின் அனுபவ கூட்டாகும். 1980களின் ஆரம்பத்தில் பிரிகேடியர் வீரதுங்காவின் யாழ் பிரசன்னம் எமக்கு இராணுவ சர்வாதிகாரத்திற்கான முன்னறிவிப்பாக இருந்தது. வேறு வளங்கள் அரிதாக இருந்த சூழ்நிலையில் கல்வியை முக்கிய மூலதனமாக கொண்ட சமூகத்தில் அதன் பெறுமதி மிக்க நூலகம் எரிக்கப்பட்டது. எமது பத்திரிகை காரியாலயங்கள், புத்தகசாலைகள் எரிக்கப்பட்டன. யாழ்ப்பாண நகரம் எரித்து நீராக்கப்பட்டது. பேராசிரியர் நூமான் அவர்கள் அந்த சூழ்நிலையில் ஏற்பட்ட மன அதிர்வில் எழுதிய கவிதை ஒன்றில் தம்ம பதமும் சீகலோகவாக சூத்திரமும் சேர்த்தே எரிக்கப்பட்டன என வேதனையோடு குறிப்பிட்டிருந்தார். யாழ்ப்பாணத்தை தீயிடல் என்ற 258 பக்கங்களை கொண்ட இந்த நூலை எழுதுவதற்கு தோழர் நந்தன வீரரட்ன பெரும் அர்ப்பணிப்பு செய்திருக்கிறார். மிகப்பெரிய தேடலை அவர் மேற்கொண்டார். இடம், பொருள், காரண காரியங்களுடன் எளிதில் எவரும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் அவர் இதனை எழுதினார். அதற்கான அவரது உழைப்பு இப்புத்தகத்தில் காணப்படுகிறது. எவரெவர் இந்த அபகீர்த்தியான நாடகத்தின் பங்குதாரர்கள் என்பதை அவர் அச்சமின்றி அம்பலப்படுத்தியுள்ளார். இதனை அம்பலப்படுத்துவதில் இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியின் பத்திரிகையான அட்ட பத்திரிகை அக்காலத்தில் வகித்த வரலாற்று பாத்திரத்தை ஒரு தலை சிறந்த புலனாய்வு ஊடகவியலாளரான நந்தன வீரரத்தினா அவர்களால் வெளிக்கொணரப்பட்டிருக்கிறது. அது தவிர அக்கால பாராளுமன்ற கெசட் அறிக்கைகள், ஏராளமான வருடக்கணக்கான அவரின் தேடல்கள் ஊடாக கிடைத்த தகவல்களினால் அது நிரம்பியும் இருக்கிறது. 1977, 81, 83 இனவன்முறைகள் என்றென்றைக்குமாக இரு பெரும் சமூகங்களிடையே விரிசல்களை பேதங்களை உருவாக்குவதற்காக அரசினால் திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்ட நிகழ்வுகள் என்பதில் எந்தவித சந்தேகங்களும் இல்லை. அந்த மூன்று இன வன்முறை அழிவுகளையும் போரின் அழிவுகளையும் ஏதோ ஒரு அளவில் என் கண்கண்ட சாட்சியாக நான் உங்கள் முன் நிற்கின்றேன். யாழ்ப்பாணத்தை தீயிட்ட அந்த நாட்களின் பின் யாழ்ப்பாணத்தில் அரச பயங்கரவாதம் என்ற பிரசுரத்துடன் நீதிக்கும் சமத்துவத்துக்குமான இயக்கத்தின் மேர்ச் யாழ்ப்பாணம் வந்தனர். யாழ்ப்பாணத்தில் இருந்த சிவில் சமூகத்தினரும் அப்போதுதான் சிறிது சிறிதாக உருவாகி கொண்டிருந்த ஆயுத இயக்கங்களின் இளைஞர்களும் மிக கொந்தளிப்பான உணர்ச்சிகரமான சூழல்களில் உரையாடினார்கள். நல்லூர் கந்தசாமி கோவிலுக்கு அருகாமையில் இருந்த தோழர் பரராஜசிங்கம் அவர் லங்கா சமசமாஜ கட்சியிலும் பின்னர் புரட்சிகர லங்கா சமசமாஜ கட்சியிலும் வர்த்தக ஊழியர் சங்கத்திலும் புரட்சிகர மார்க்சிய கட்சியிலும் நீதிக்கும் சமத்துவத்துக்குமான இயக்கத்திலும் வெவ்வேறு காலகட்டங்களில் அங்கத்துவம் வகித்தவர். அவருடைய வீட்டில் தான் அந்த உரையாடல் நடந்தது. இன்று தென்னிலங்கையிலிருந்து மக்கள் யாழ்ப்பாணம் வருகிறார்கள். அவர்கள் நாகவிகாரைக்கும் நல்லூர் கோவிலுக்கும் மட்டுமல்ல, யாழ்ப்பாண நூலகத்துக்கும் விஜயம் செய்கிறார்கள். அந்த சாதாரண மக்களின் ஏக பெரும்பாலானவர்கள் யாழ்ப்பாணம் நூலகம் எரிக்கப்பட்டது தமக்கு நேர்ந்த தேசிய அவமானமாகவே கருதுகிறார்கள் என நான் நினைக்கிறேன். கடந்த காலங்களில் அங்கு நடந்த அநியாயங்கள் மட்டுமல்ல, தற்போது மக்கள் தம்மை பரஸ்பரம் புரிந்து கொள்வதற்கான சமூக இடைவெளி அகல திறக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையின் பன்முக பாங்கை உறுதி செய்து முன்னோக்கி செல்வதற்கான வாய்ப்புகள் எம் முன்னால் உள்ளன. 1970களின் நடுப்பகுதியின் பின்னர் இலங்கையின் அனைத்து மக்களுமே உள்நாட்டு போரின் பேரனர்த்தங்களை, அழிவுகளை சந்தித்திருக்கிறார்கள். வெற்றி தோல்விகள் பற்றிய மேலாதிக்க சிந்தனை இலங்கையின் ஆளும் வர்க்கத்தாலேயே எப்போதும் கட்டமைக்கப்பட்டன. இந்த இனப்பெருமிதங்கள் எல்லாம் அர்த்தமற்றவை என்பது தற்போது புரிந்து கொள்ளப்படுவதற்காக நான் உணர்கிறேன். இந்த நாட்டு மக்களிடையே மானிட சமூக இரத்த உறவுகள் தெளிவாக வரப்போகின்றன.
அர்த்தமற்ற கற்பிதங்களால் வாழ்க்கையை அழித்துக் கொண்டோம் என்ற வேதனையான உண்மை வெளிப்படும் காலம் வந்துவிட்டது. நாம் நமது இதயங்களை பரிமாறிக்கொள்ளும் தருணம் இது. இன்றைய இலங்கையின் சமூக அரசியல் சூழல், அறகலையாவின் பிந்திய சூழல் இதற்கான இடைவெளியை திறந்து விட்டுள்ளது என நான் கருதுகிறேன். கடந்த காலங்களில் நடந்தவை இனிமேலும் நடக்க வேண்டாம் என்ற அளவிற்கு நிலைமைகள் குணாம்ச ரீதியாக மாற்றம் கண்டுள்ளது போல் நான் உணர்கிறேன். வரலாற்று வழிபட்டு வளர்க்கப்பட்ட உயர்ந்த பண்பாட்டு விழுமியங்கள், கலை இலக்கிய விழுமியங்கள் நம்மிடம் இருக்கின்றன. அவற்றை நாம் பரஸ்பரம் பரிமாறிக்கொள்ள வேண்டும். சிங்கள இலக்கியங்கள் தமிழிலும் தமிழ் இலக்கியங்கள் சிங்களத்திலும் பாரிய அளவில் மொழிபெயர்க்கப்பட வேண்டும். ஒரு தசாப்தத்திற்கு முன்னர் மறைந்த தமிழகத்தின் முற்போக்கு முகாமைச் சேர்ந்த எழுத்தாளர் ஜெயகாந்தன் தனது எழுத்துக்கள் சிங்கள மொழியில் பெயர்க்கப்பட வேண்டும் என்று விரும்பியிருந்தார். அது தெற்கு வடக்கு மக்கள் பரஸ்பரம் புரிந்து கொள்வதற்கான பாதை இன்னும் அகலமாக திறக்கப்பட வேண்டும். புதிய டிஜிட்டல் உலகத்தைச் சேர்ந்த இளைய தலைமுறையினரிடம் பழைய நிலமானிய சிந்தனை முறைகள் பல பற்றிய கேள்விகள் இருக்கின்றன. அவர்கள் முன்னேற்றகரமான நவீன உலகத்தை நோக்கி அவா உறுகின்றனர். நிலப்பிரபுத்துவ மன்னர் ஆட்சி போன்ற கடந்த காலத்தை அவர்கள் விரும்பவில்லை. அவர்களின் சுதந்திர பிரக்ஞை உள்வாங்கப்பட வேண்டும். அவர்கள் சர்வதேச பிரசைகளாக வாழ விரும்புகிறார்கள். கெட்டி தட்டி போன இனமதவாத பேதங்களுடன் வாழ அவர்கள் இனிமேலும் தயாரில்லை. அவர்கள் சகோதரத்துவமாகவும் சர்வதேச பிரசைகளாகவும் வாழ விரும்புகிறார்கள். நடந்து முடிந்த அறகலையா எழுச்சியில் கூட இவைதான் பிரதிபலித்தன. வரலாற்றை திரிவு செய்வோர் வஞ்சனையால் வையமெங்கும் மடிந்து போன மக்களுக்கு என மகுடமிட்டு பேராசிரியர் இந்திரபாலா அவர்கள் எழுதிய இலங்கையில் இன உருவாக்கம் என்ற நூல் எனக்கு மிகவும் பிரமிப்பை ஏற்படுத்துவதாகும். தமிழ் சிங்கள சமூகங்களின் உருவாக்கம் பற்றிய அவரது நூல் வரலாறு பற்றிய தேடல் உணர்வை நமக்கு ஏற்படுத்தியது. நாம் தொப்புள் கொடி உறவு என்பதை அந்த நூல் ஆதாரபூர்வமாக எடுத்துரைக்கிறது. மகாகவி பாரதியாரின் வார்த்தைகளில் கூறுவதானால், எம்முள் சண்டை செய்தாலும் நாம் சகோதரர் என்றோ என்ற உணர்வை ஏற்படுத்துவது. தமிழ் மக்களின் தேசிய விடுதலை போராட்டம் தொடர்பாகவும் நான் எனது உணர்வை இங்கு கூற வேண்டும். தேசிய விடுதலை போராட்டங்கள் சாரம்சத்தில் ஏகாதிபத்தியத்திற்கு எதிரானவை. National liberation struggle naturally against anti-imperialist struggle. But அந்த தராதரங்கள் எம்மிடம் குறைவாகவே இருந்தன என்பதை இங்கு நாம் குறிப்பிட்டாக வேணும். இலங்கையில் தொழிற்சங்க, இடதுசாரி, முற்போக்கு ஜனநாயக இயக்கங்கள் பற்றியும் பெண்கள் அமைப்புகள் பற்றியும் இலங்கையின் இன உறவுகள் பற்றியும் இளமையிலேயே மறைந்து போன அறிஞர் நியூட்டன் குணசிங்க, பேராசிரியர் குமாரி ஜெயவாதன, ரெஜி ஸ்ரீவர்த்தனா போன்றவர்கள் விமர்சனபூர்வமான நீண்ட ஆய்வுகளையும் திசை வழிகாட்டல்களையும் செய்துள்ளனர். வடக்கு கிழக்கில் அரச பயங்கரவாதத்தின் மறு வடிவமாக, அதன் பிரதிபிம்பமாக, மிரர் இமேஜாக எமது சமூகத்தில் உள்ளும் தார்மீக நெறிமுறைகளுக்கு முரணான ஈவிரக்கமற்ற பயங்கர வன்முறை கலாச்சாரமும் அதனை ஆதரிக்கும் போக்கும் மேற்கிளம்பியது. ஜனநாயக இடைவெளி இல்லாதொழிக்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் தமிழ் சூழலில் ஜனநாயக இடைவெளி அச்சந்தரும் வகையில் மிகவும் குறைவாக இருந்தது. அந்த நிலையில் மனித உரிமைக்கான யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் ராஜனி திரணகம, டாக்டர் ராஜன் கூல், கோபாலசிங்கம் ஸ்ரீதரன் போன்றவர்கள் சிங்கள பேரினவாதம், தமிழ் குறுந்தேசியவாதம், மனித உரிமை, ஜனநாயகம், தெற்கு வடக்கு கிழக்கு உறவுகள் தொடர்பான விமர்சனபூர்வமான ஆக்கபூர்வமான திசை வழியை பதிவு செய்தார்கள். இலங்கையின் இன வர்க்க முரண்பாடுகளில் மிக மோசமாக பாதிக்கப்பட்ட மலையக தமிழ் மக்களின் ஜீவாதார நலன்களில் வடக்கு கிழக்கு தெற்கு இருதரப்பு அறிவுஜீவிகளும் கரிசனையை வெளிப்படுத்தியிருந்தார்கள். அது மாத்திரமில்ல, 1990இல் சில மணி நேர அவகாசத்தில் முஸ்லிம் மக்கள் உடுத்த துணியுடன் வடக்கில் இருந்து வெளியேற்றப்பட்டதும், எல்லை பிரதேசங்களில் வாழ்ந்த வறிய மக்கள் இந்த 30 வருடங்களில் அனுபவித்த துன்பங்களும் அவலங்களும் பயங்கரங்களும் மரணங்களும் கூட இங்கே கரிசனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும். அரச பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டம், தேசிய இனங்களின் சமூக உரிமைகளுக்கான போராட்டம் சகல சமூகங்களின் ஐக்கியத்துடன் சம்பந்தப்பட்டது என்பதை எம்மிடையே மிக குறைவாகவே புரிந்து கொள்ளப்பட்டது. எனவே நாடு முழுவதும் நடந்து முடிந்த இந்த மக்கள் விரோத அரசியலையும் அழிவுகளையும் ஒன்றோடொன்று தொடர்புபடுத்தி நாம் பார்க்க வேண்டும். சகல சமூகங்களினதும் சாதாரண மக்கள் அக்கம் பக்கமாகவும் உள்ளம் உடனாகவும் வரலாற்றில் வாழ்ந்தார்கள். மக்கள் பரஸ்பரம் புரிந்து கொள்வதற்கான பாதைகள் உறுதியாக மீண்டும் திறக்கப்பட வேண்டும். இலங்கையின் வானவில் போன்ற பன்முக பாங்கு மீண்டும் உறுதி செய்யப்பட வேண்டும். நமது பண்பாட்டு பாரம்பரியங்கள், எமது கலை இலக்கியம், சினிமா, வாழ்வியல் என்பன பரிமாறப்பட வேண்டும். லெஸ்டர் ஜேம்ஸ் பீரிஸ், தர்மஸ்ரீ பண்டாரநாயக்கா, தர்மசேன பத்திராஜ, பிரசன்ன விதானகே போன்றவர்கள் உட்பட இளம் புதிய படைப்பாளிகள் யதார்த்த முற்போக்கு படைப்புகள் எமது மக்களிடையே மொழித்தடையின்றி பரிமாறப்பட வேண்டும். நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழில் பெயர்க்கப்பட வேண்டும் என்பார் தமிழ் மகாகவி சுப்பிரமணிய பாரதி. பரஸ்பரம் மக்களின் மனங்களை கட்டமைப்பதற்கு பாரிய அளவில் அடிப்படைகள் அப்படைப்புகள் பற்றிய பரிச்சயங்கள் நமக்கு தேவை. இன்றைய புலம்பெயர் இளைய தலைமுறையினரின் படிப்பறைகளில் கௌதமரின் சிறு சிலைகள் அலங்கரிக்கின்றன. புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற தலைமுறையினரின் படைப்பறைகளில் நான் பார்த்திருக்கிறேன், கௌதமர் புத்தரின் சிறிய சிலைகள் இருக்கின்றன. போதி மாதவன் உலகுக்கு உணர்த்திய அறங்கள் நாம் முன்கொண்டு செல்வோம். போதி மாதவன் உலகுக்கு உணர்த்திய அறங்களை முன்கொண்டு செல்வோம். தெற்காசியாவின் வழிகாட்டிகள் என்ற நிலையை இந்த நாட்டு மக்களாக நாம் மேன்மையுறச் செய்ய வேண்டும். தற்போது டிஜிட்டல் மயமாக்கல் மூலம் பிரமாண்டமான எண்ணிமன நூலகம் சில சமூக ஆர்வலர்களால் தமிழில் உருவாக்கப்பட்டுள்ளது. அதில் இலங்கையின் ஆங்கில நூல்கள் மேலும் ஆவணங்களும் இடம்பெற்று, தமிழ் ஆங்கில நூல்களும் ஆவணங்களும் இடம்பெற்றுள்ளன. மரபார்ந்ததும் புதியதுமான சிங்கள மொழி ஆவணங்களும் இவ்வாறு டிஜிட்டல் மயமாக்கப்பட வேண்டும். வருடா வருடம் தைப்பொங்கல் தினத்தையொட்டி ஒரு வாரம் அளவில் சென்னையில் ஒரு புத்தக கண்காட்சி நடைபெறும். அதில் அநேகமாக 1 மில்லியனுக்கு குறையாத மக்கள் பங்கு பெற்றுவார்கள். நாமும் புது வருடத்தை ஒட்டி இலங்கையின் அனைத்து படைப்புகளையும் உள்ளடக்கிய நிகழ்வுகளை நடத்த வேண்டும். பரஸ்பரம் மக்களை புரிந்து கொள்வதற்கான நிலைமைகள் விரிவாக்கப்பட வேண்டும். இலங்கையின் பாடசாலை பாட விதானங்களில் இந்த நாட்டின் சமூக பிரக்ஞை கொண்ட படைப்புகளும் உலகளாவிய அத்தகைய படைப்புகளும் இடம்பெற வேண்டும். சமூகங்களில் மனங்கள் ஆறுவதற்கும் அவற்றின் உணர்வை அற உணர்வை மேன்மை உறச் செய்வதற்கும் இது மிகவும் அடிப்படையானது. எமது வேர்களில் இருந்து வரும் காருண்யமான நாகரிகமான வாழ்வு மீட்டெடுக்கப்பட வேண்டும். சேர்ந்து வாழ்தல், பரஸ்பர சகிப்புத்தன்மை, சகோதரத்துவ வாழ்வு மீள கட்டியெழுப்பப்பட வேண்டும். நன்றி, வணக்கம்.